கிறிஸ்துவனுடைய வசனம் உங்களுக்குள்ள எப்படி இருக்கணுமா? பரிபூரணமாய் பரிபூரணமாய் வாசமாய் இருக்கணும்னு சொல்லுகிறான். வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை, வாசமாய் இருக்க வேண்டும். தேவனுக்கு மகிமுண்டாட்டம். கவனிங்கள், ஒவ்வொரு நாளும் இந்த வேத வசனத்திலே நிரம்பி இருக்கிற போது வேத வசனம் நம்மை சரியான பாதையிலே நடத்தி கொண்டு போகும். ஆவியானவர் வருகிற போது அவர் என்ன செய்வாராம்? சகல சத்தியத்துக்குள்ளே நம்மை நடத்துவார். சகல சத்தியத்துக்குள்ளே நடத்துகிற போது சத்தியம் நம்ம எப்படி நடத்துன்னு சொன்னா ஒரு சரியான பாதையிலே நடத்தும், ஒரு வெளிச்சத்தின் பாதையிலே நடத்தும். ஆண்டவருக்கு மகிமுண்டானால் தான் பார்க்கிறோம், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு என் பாதைக்கு எப்படி இருக்கிறதா? வெளிச்சமும் தீபமுமா. ஏன்னு சொன்னா நம்மை நடத்துகிற அந்த வார்த்தைகளை நாம் என்ன செய்ய வேண்டுமா? ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே நிரப்பி வைத்திருக்க வேண்டும். பாருங்க, என்னோடு கூட யோவான் 15ஆம் அதிகாரம் 7 ஆண்டவர் சொல்லும்போது சொன்னார், பாருங்க, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் உன் ஜெபத்துக்கு எல்லாம் பதில் வரும். ஆமென், அல்லேலூயா. எப்ப ஜெபத்துக்கு பதில் வருமா? தேவ வார்த்தையிலே நிரம்பி இருக்கணும். தேவனோடு கூட நடக்கிறோன்னு சொன்னா வார்த்தையாகிய கிறிஸ்துவினாலே நம்முடைய இருதயம் என்ன செய்திருக்கணுமா? நிரம்பி இருக்கணும். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டம். இன்றைக்கு அநேகருடைய இருதயம் எப்படி இருக்கிறதை பார்க்கிறோம். இருதயத்திலிருந்து பொல்லாத நினைவுகள், தேவையில்லாத காரியங்கள் என்று ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. கர்த்தருக்கு மகிமுண்டா. வேதம் என்ன எதிர்பார்க்குன்னு சொன்னா, தேவனுடைய வார்த்தையிலே உன் இருதயத்தை நிரப்பி வை. தேவனுடைய வார்த்தை எப்பொழுது என்ன செய்யட்டும், உன் வாக்கெல்லாம் பதில் வரும். நீ பேசுகிறதை பரலோகம் கேட்கும், உன்னுடைய வாஞ்சைகள் உன் தேவைகளை பரலோகம் கேட்கும். என்று சொன்னா நீ எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வாய்ன்னு சொன்னா கிறிஸ்துவோடு கூட இருக்கிற வாழ்க்கை. தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்? ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்திலே நீங்கள் நிரம்பி இருக்கிற போது இந்த வசனம் என்னன்னு சொன்னா நம்மை மிகுந்த ஞானம் உள்ளவர்களாய் மாற்றும். நீங்க இயேசுவோடு கூட நடக்கிற போது இயேசு எப்படி செய்தார்னு சொன்னா அவர்களை ஞானம் உள்ளவர்களாக. பேதுருவை குறித்து சொல்லும்போது அப்படிதான் சொன்னாங்க, இவங்கெல்லாம் நாம பார்த்த ஆட்கள் தானே, நம்ம ஊர் ஆட்கள் தானே. ஆனால் என்ன சொல்லுகிறான்? இந்த ஞானமும் இந்த வல்லமையும் இவனுக்கு எங்கிருந்து வந்தது? ஒரே ஒரு வார்த்தையில சொல்லி முடிக்கிறான், இவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள்.
நீங்க இயேசுவோடு கூட இருந்தா, தேவனுடைய வார்த்தையிலே நீங்கள் நிரம்பி இருந்தா, ஒவ்வொரு நாளும் என்ன செய்வீங்கன்னா ஞானத்திலே நிரம்பி இருப்பீர்கள். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 21 22 வாசிக்கிறோம். தேவனுடைய கற்பனைகளை, தேவனுடைய கட்டளைகளை, வார்த்தைகளை நீ நிரப்பி இருக்கிற போது, நீ நடக்கும் போது அது வழிகாட்டுமா. ஆமென். ஒவ்வொரு நாளும் பாருங்களேன், நீங்க நடந்து போகிற போது வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடி வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று என்ன செய்யுமா, உள்ள இருக்கிற அந்த வார்த்தை சொல்லும். இல்லை, நீ ஆண்டவர் பிள்ளை, நீ இப்படியெல்லாம் போக முடியாது, நீ ஆண்டவருடைய பிள்ளை, இப்படியெல்லாம் நடக்க முடியாது, இந்த வழி உனக்கு என்ன செய்யாது, அது சரிப்பட்டு வராது. ஆண்டவருக்கு அந்த உள்ளே இருந்து ஆவியானவர் கர்த்தருக்கு மகிமையுண்டாட்டும் உள்ளே இருந்து உணர்த்துவித்து கொண்டே இருப்பார். அந்த வசனம் உள்ளே இருக்கும், கிறிஸ்து உள்ளே இருப்பார். கர்த்தருக்கு மகிமையுண்டாட்டும். அது என்ன செய்யும் சொன்னா அங்கே போடப்பட்டிருக்கிறது, நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும்.